உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. கோயம்புத்தூரில் உள்ள அனன்யா நானா நானி ஹோம் மூத்த குடிமக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான சொர்க்கபுரியாக திகழ்கிறது. இந்த இல்லத்தை பிரபலப்படுத்தும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக சொர்க்கபுரியில் சுற்றுப்பயணம் என்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு அதில் பங்கேற்க சென்னையில் இருக்கும் மூத்த குடிமக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த மையத்தில் மூத்த குடிமக்கள் வாழ்வதற்கு அளிக்கப்படும் வசதிகளை நேரில் கண்டறிய வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 14 ஆண்டுகளாக கோவையில் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் அனன்யா நானா நானி ஹோம்ஸில் 3,500-க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளோடு கடந்த 14 ஆண்டுகளாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இத்திட்டப் பணி முடிந்து வெற்றிகரமாக உரியவர்களுக்கு குடியிருப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்த கட்டமாக புதிதாக கட்டப்பட உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வில்லாக்களுக்கான முன்பதிவுகள் இப்போது தொடங்கப்பட்டுள்ளது. சென்னையில் வாழும் மூத்த குடிமக்களுக்கு இங்கு நிலவும் அமைதியான வாழ்க்கையை பற்றிய புரிதலை நேரில் தெரிந்து கொள்ள விரும்புவோர் அனன்யாவின் விற்பனை குழுவை ஆகஸ்ட் 9 முதல் ஆகஸ்ட் 12, 2024 வரை சென்னை தாஜ் கன்னிமாராவில் தொடர்பு கொள்ளலாம். விருப்பமுள்ள மூத்த குடிமக்கள் நேரில் வந்து தங்களுக்கான பிரத்யேகமான இலவச டிக்கெட்டை பெற்று கோவையில் உள்ள அனன்யா நானா நானி ஹோம் பகுதியை பார்வையிடலாம். முன்பதிவுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய மொபைல் எண் 9043740000.
நாங்கள் இப்போ இங்கே சென்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, இங்கே வந்து டூர் த பேரடைஸ் அப்படின்னு ஒரு கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டூர் த பேரடைஸோட கேம்பெயினோட அப்ஜெக்டிவ் என்னன்னா, இங்கே சென்னையில் இருக்கிற சீனியர்ஸ் எல்லாத்தையும் இங்கே இன்வைட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒரு கூப்பன் ஆஃபர் பண்ணுறோம். எங்களுடைய நானா நானி சீனியர் சிட்டிசன் ஹோமை விசிட் பண்ணி அங்கே இருக்கிற சீனியர்ஸோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே ஸ்டே பண்ணி பார்க்கறதுக்கான கூப்பனை தான் இங்கே ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுடைய நேட்டிவ்ல இருந்து அவங்க அங்கே வந்தாங்கன்னா அவங்கள பிக்கப் பண்ணி எங்களுடைய ஃபெசிலிட்டிக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு கம்ப்ளீட் டூர் ப்ரொவைட் பண்ணி அவங்கள திருப்பி அவங்க டெஸ்டினேஷன் சென்ட் ஆஃப் பண்ணுற வரைக்கும் இருக்கிற சிஸ்டத்தை நாங்கள் அவங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்க ப்ராஜெக்ட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. என்ன?
எங்களுடைய ப்ராஜெக்ட் அனன்யாஸ் நானா நானி ஹோம்ஸ் அப்படிங்கிறது 2009ல ஸ்டார்ட் பண்ணது. இந்த ப்ராஜெக்ட் பொறுத்தவோட மெயின் அப்ஜெக்டிவே வந்து it's a senior citizen care தான். எங்களுடைய டேக்லைனே பார்த்தீங்கன்னா it's a paradise for senior citizens. Nana Nani ஹோம்ஸ்ல இது வரைக்கும் 6 ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த 6 ப்ராஜெக்ட்ஸுமே கோயம்புத்தூர்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸ்ல இருக்குது. இந்த 6 ப்ராஜெக்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஹோம்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 ப்ளஸ் ஹோம்ஸ் நாங்கள் ஆல்ரெடி ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். இதுல அரௌண்ட் 3500 ப்ளஸ் ரெசிடென்ட்ஸ் ஆல்ரெடி ஹாப்பியாக ஸ்டே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் 1500 வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு ரெடியான ஸ்டேஜ்ல இருக்கு. இது இன்னும் அப்கமிங் இயர்ஸ் ஆஃப் இன்னும் அனதர் 2 இயர்ஸ்ல இதை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம்.
கோயம்புத்தூர் வரும்போது யாரை எப்படி கான்டாக்ட் பண்ணணும், எப்படி?
சார், எங்ககிட்ட ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கு. அந்த கூப்பன்ல அந்த கஸ்டமர் கேர் நம்பரை நாங்க நோட் பண்ணியிருக்கோம். அந்த நம்பருக்கு அவங்க கால் பண்ணாங்கன்னா எங்க கஸ்டமர் கேர் டீம் வந்து அவங்கள கைட் பண்ணுவாங்க.
You have any plan to have such kind of campaign in other cities?
Yes sir, Do have the projects planning, further planning on upcoming cities like maybe Bangalore, Mumbai, likewise.
This campaign.
Yeah, this type of campaign. You are right.
உங்க ப்ராஜெக்ட் உடைய காஸ்ட் பிரைஸ்?
Cost அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, we have variants from 40 lakhs onwards, and we have the highest value of independent luxury villa of around 2.92 crores, 3 crores in different variants இருக்கு. Depends upon the size, the cost may varies.
Sir, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு?
ஃபெசிலிட்டிஸ்ங்கிறது நானா நானியில் பார்த்தீங்கன்னா, we have a centralised vegetarian and kitchen and dining facilities இருக்குது. எங்களுடைய ஃபெசிலிட்டிஸில் எர்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட் டின்னர் வரைக்கும் எங்களுடைய கேம்பஸ்லேயே அவங்க டைனிங் ஹாலில் சாப்பிட்டுக்கலாம். இது போக மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் கிளினிக் ஒன்று கேம்பஸ்குள்ளேயே இருக்கும். இதில் டெய்லி டாக்டர் வந்து கன்சல்டேஷனுக்கு அவைலபிளாக இருப்பார். டாக்டர்ஸ் இல்லாத டைம்லேயுமே 24 hours nurses and ambulance facilities எங்ககிட்ட இருக்கு. இது போக உள்ளுக்குள்ள சீனியர் சிட்டிசனுக்கான ரெக்ரியேஷனல் ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா indoor games, swimming pool, movie theatres, temples, multipurpose community halls, இது எல்லாமே கேம்பஸ்குள்ளேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம்.
ப்ரைஸ் சொல்லிட்டு டெபாசிட் என்ன கட்டணும்?
இல்லை சார், it's வந்து இந்த கான்செப்டே வந்து அவுட்ரைட் ஓனர்ஷிப் தான். இந்த ப்ராப்பர்ட்டியை ஓன் பண்ணிக்கலாம் அவங்க. அதுக்கப்புறம் அவங்க வேண்டாங்கும் போது இந்த property as usual legal heirship act படி அவங்களுடைய லீகல் ஹையர்ஸ்க்கு போயிடும். இன்கேஸ் அவங்க வேண்டாம் அப்படின்னா we can sell the property. இப்போ நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்களே வேண்டாம், நீங்களே எடுத்துக்கோங்க.
இல்லை சார், பை பேக் பண்ணி தர மாட்டோம். ரிட்டர்ன்ஸை கலெக்ட் பண்ணி கஸ்டமருக்கு டெபாசிட்டை திருப்பி கொடுத்துருவோம்.
Maintenance charge will be the same for all types?
No sir, 2 BHKக்கு currently we have the options from 14,000 onwards, sir. We have
உங்க ப்ராஜெக்ட் வந்து ஆக்குபென்சி ரேட் எப்படி சார்?
Sir, 75% வந்து 100 ஆக்குபை ஆயிருப்பாங்க. அதாவது ஓனர்ஸே ஆக்குபை பண்ணிடுவாங்க. ஒரு 10% of the total property வந்து டெனன்ஸ்க்கு கொடுப்பாங்க. மீதி 20% வந்து ஃப்ளோட்டிங்ல இருப்பாங்க.
சார், இப்போ கோயம்புத்தூர் லொக்கேஷன்?
கோயம்புத்தூர்ல எங்களுடைய கார்பரேட் ஆஃபீஸ் ஆனது வடவள்ளியில இருக்கு. எங்களுடைய ஃபேஸ் 1 ப்ராஜெக்ட் வந்து தொண்டாமுத்தூர் கிட்ட வண்டிக்காரனூர் பிரிவு அப்படிங்கிற லொகேஷன்ல இருக்கு. தென் ஃபேஸ் 2 வந்து வடவள்ளியில மௌத்தி ஹாஸ்பிட்டல் ரோட்ல இருக்கு. அண்ட் ஃபேஸ் 3 is இந்த லொகேஷன் கால் தாலியூர் அப்படிங்கிற லொகேஷன்ல இருக்கு. தலியூர்ல வந்து எங்களுடைய ஃபேஸ் 3 ப்ராஜெக்டை வந்து ஒரு 3 செக்மெண்ட்டாக பண்ணியிருந்தோம். இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 580 ஹவுசஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேம்பஸ் தான் எங்களுடைய phase 3 project. And phase 4 is again வடவள்ளியிலே இருக்கு. அண்ட் ஃபேஸ் 5 வந்து டவுட்டா நகர் அப்படிங்கிற லொகேஷன்ல இருக்கு. And phase 6 is the location named KNG Pudur அப்படிங்கிற லொகேஷன்ல இருக்குங்க. இப்போ ஃபேஸ் 7, 8, 9 இதெல்லாமே ஆன்கோயிங் ஸ்டேஜஸ்ல இருக்கு. இது phase 7 and 8 is again தாலியூர்ல existing ப்ராஜெக்டோட அட்ஜாயினிங் லேண்ட்ஸ்ல இருக்கு. தனித்தனி கேம்பஸஸாக வருது. அண்ட் ஃபேஸ் 9 வந்து எகெயின் வடவள்ளியில இன்னொரு லொகேஷன்ல காளப்பநாயக்கன்பாளையம் அப்படிங்கிற லொகேஷன்ஸ்ல ஒரு வில்லா செக்மெண்ட் ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம். அங்கதான் வந்து ஃபேஸ் 9 வருது.
This is the first tour campaign of the college.
No sir, we have done already some such type of campaigns like this, but this time we have planned to give offer Coupon to our enquirers or customers. They might be the future customers. அவங்கள வந்து இன்வைட் பண்ணி இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கறதுக்கான கூப்பன்க வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம். இந்த கூப்பனோட ஒர்த்துன்னு பார்த்தீங்கன்னா it's around ₹4,000 cost ஒர்த்துக்கான கூப்பன் இது.